ஸ்ரீ நாகவல்லி அம்மன் ஆலயத்தில் 27ஆம் ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழா. செங்கல்பட்டு மாவட்டம் முடிச்சூர் மதனபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகவல்லி அம்மன் ஆலயம் மற்றும் அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் 27ஆம் ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழா ஆடி மாதம் முதல் வாரத்தை முன்னிட்டு பக்தர்களுக்கு காப்பு கட்டி கூழ்வார்த்தல் விழா நடைபெற்றது. இதனை அடுத்து இரவு ஸ்ரீ நாகவல்லி அம்மன் பூ அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்க திருவீதி உலா வந்தார். இந்த விழாவில் பக்த கோடிகளும் கிராமவாசிகள் அனைவரும் அம்மனை தரிசித்து அருளாசி பெற்றனர். இந்த திருவிழாவை பக்தர்கள் எந்த ஒரு சிரமமுமின்றி கண்டுகளிக்க கோவில் நிர்வாகம் மற்றும் முக்கிய பொறுப்பாளர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அம்மனுக்கு படைக்கப்பட்ட கும்பசாதம் பிரசாதமாக வழங்கப்பட்டது.
கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. தேவி கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில்
பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில்
சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோயில் கொண்டே கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. தேவி கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. நீ இந்த வேலைதனில் சேயனை மறந்தால் நான் இந்த நாளிலத்தில் நாடுதல் யாரிடமோ? நீ இந்த வேலைதனில் சேயனை மற.